வசந்தன் முறக்கட்டாஞ்சேன ரெண்டு வருஷமா வந்து ரெண்டு காலும் விரைக்குது. வலது இடது பக்கம் சரியான விரைப்பா இருக்கு. கழுத்துல ஒரு கட்டி ஒன்று இருக்கு. ரெண்டு கண்ணும் பார்வையும் தெளிவில்லாம இருக்கு.
கழுத்துல எங்க இருக்கு கட்டி?
ஆப்ரேஷன் பண்ண
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கண்கள் தெளிவுண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. I command in the name of Jesus. பாருங்க, இடது காலில் இருக்கிற விரைப்பு எப்படி இருக்கண்டு.
இது இருக்கு சார். இந்த காலில் அப்படியே இதில் அப்படியே விரைப்பு இப்பயும் இருக்கு. விரைப்பு விரைப்பு இருக்கு
இயேசுவின் நாமத்திலே இந்த விரைப்பை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த விரைப்பு இப்பொழுது நீங்குவதாக. பாருங்க, இப்ப இருக்காண்டு சைட்.
ஆ, நல்லா ஆ நல்லா ரெண்டு வருஷம் சார்.
எவ்வளவு காலம் இந்த பிரச்சனை? இந்த கால்
இந்த காலில்
கொஞ்சம் சொன்னீங்க,
நார்மலாக இருக்கு. ஆனால் இதுதான் நடக்கும் தெரியாது.
இப்ப
கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் இருந்தால் அப்படியே திருப்பி வந்துடும்.
கொஞ்ச நேரம் நின்று பார்த்து சொல்லுங்க. சரி,
இதில் கீழ் பாதத்தில்.
இயேசுவின் நாமத்தில் நான் உனக்கு கட்டளை இடுகிறேன், பொல்லாத பிசாச, இந்த நிமிஷத்தோட நீ வெளியேறுகிறாய். இனிமேல் இந்த சரீரத்தில் நீ இருக்க முடியாது. உனக்கு சரீரத்தில் இருக்க உனக்கு அனுமதி இல்லை. உன் கட்டு அவிழ்கிறது இயேசுவின் நாமத்தில். பாருங்க இப்ப.
இப்போ okay okay.
God bless you. இயேசுல நம்பிக்கையா இருங்க.